ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், rohit sharma மேலே வந்து பிசிசிஐ வந்து இரக்கம் காட்டணும். அவரும் வந்து என்ன தான் பண்ணுவார்? டீம் இந்தியாவுக்காக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ தியாகங்களை வந்து பண்ணி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து டீமை வந்து டெவலப் பண்ணுறதை பற்றி தான் வந்து யோசிச்சுட்டு இருக்காரே தவிர தனிப்பட்ட முறையில் வந்து ரெக்கார்டு வைக்கணும் அப்படின்னு அவர் எதுவுமே வந்து பண்ண மாட்டார். அப்படிப்பட்ட ரோஹித்தை நீங்கள் எப்படி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அக்தர் வந்து அவர் பிசிசிஐக்கு வந்து ஒரு கோரிக்கை ஒன்று வந்து வச்சிருக்காரு. இப்போ வந்து rohit sharma பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை தோல்விக்கு பிறகு வந்து அதை வந்து ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு இந்த தென்னாப்பிரிக்க தொடரில் வந்து சொதப்பி வந்துட்டு இருக்காரு. இந்த தென்னாப்பிரிக்க தொடரில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து யங்ஸ்டருக்கு தான் வந்து வாய்ப்பு கொடுத்துட்ருக்காங்க. பெருசாக வந்து சீனியர்ஸை விட யங்ஸ்டர்ஸை வந்து டெவலப் பண்ணி கொண்டு வரதான் வந்து rohit sharma வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காரு. அப்போ வந்து ரோஹித் வந்து ஒரு கேப்டன் அப்படிங்கிற நிலையிலிருந்து மாறி ஒரு தலைவன் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்து போயிட்டார். ஏன்னா வந்து ஒரு டீம் அவர் வந்து விட்டுட்டு போகிறப்ப டீம் வந்து நல்லா செட்டிலான ஒரு டீமாக வந்து அடுத்த கேப்டன் கையில் வந்து கொடுத்துட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் ரோஹித் வந்து இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இதே தான் வந்து அக்தர் வந்து சுட்டி காட்டுறாரு. ரோஹித் சர்மாவோட பர்ஃபார்மன்ஸை வேர்ல்டு கப்பில் பார்த்தப்ப தனிப்பட்ட முறையில் ஒரு 50யோ செஞ்சுரியோ போடணும்னு அவர் ஆடலை, டீமை ஜெயிக்க வைக்க எல்லாமே பண்ணார். ஆனால் ஃபைனலில் இந்தியா தோத்தது எனக்குமே கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தமாக வந்து இருந்துச்சு. அதேமாதிரி இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்திய தொடர்கள்லாம் வந்து பார்க்குறப்ப ரோஹிட்டோட ஸ்குவாட் செலெக்ஷன், அவருடைய பிளேயிங் 11 இதெல்லாம் வந்து என்னென்னா அடுத்த கட்ட ஒரு டீமை வந்து உருவாக்கிட்டு வந்து போயிடணும். கோலி, ரோஹித் இவங்கெல்லாம் போன பிறகுமே கூட இந்தியா செம ஸ்ட்ராங்காக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ரோஹித் தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. அவர் மேலே இரக்கம் காட்டுங்க. அவருக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ஃபேர்வெல் போட்டி வச்சே ஆகணும். அதே மாதிரி 3 ஃபார்மெட்லையுமே அவர் மேலே அழுத்தம் வந்து கொடுக்காம அவர்கிட்ட கலந்து பேசி அவரை வந்து ஏதாச்சும் ஒரு ஃபார்மெட்டை மட்டும் அவர் கையில் கொடுத்து அதை நீங்கள் வந்து டெவலப் பண்ண சொல்லணும். அவருடைய பணி சுமையை நீங்கள் வந்து குறைக்கணும். ஸோ அதனால் வந்து அவர் மேலே இரக்கம் காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி அக்தர் வந்து பிசிசிஐக்கு வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. நன்றி.